பல நல்வினைகளை செய்பவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அன்னதானம் செய்பவர்கள் விரும்பிய உலகத்தில் ஒரு வருடம் வீதம் சுகித்திருப்பார்கள். கோதானம் செய்பவர்கள் கோலோகத்தில் வாழ்வர். பசு கன்றீனும் சமயம் தானம் கொடுத்தவர்களுக்கு கட்டாயம் வைகுண்ட வாசம் உண்டு. குடை தானம் செய்தவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வருணலோகத்தில் சுகம் அனுபவிப்பார்கள். தாமிரம், நெய், கட்டில், மெத்தை, ஜமுக்காளம், பாய், தலையணை இதில் எதை தானம் செய்தாலும் சந்திரலோகத்து சுகங்களை அனுபவிப்பார்கள். வஸ்திர தானம் கொடுத்தவருக்கு ஆயிரம் ஆண்டுகள் வாயு லோகத்தில் வாழ்வார்கள். இரத்தம், கண், உடல் தானம் கொடுத்தவர்கள் அக்னி லோகத்தில் ஆனந்தமாய் இருப்பார்கள். ஆலயத்திற்கு யானை தானம் கொடுத்தவர்கள் இந்திரனுக்கு சமமான ஆசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். குதிரையும் பல்லக்கும் தானம் கொடுத்தவர்கள் பதினான்கு இந்திரன் காலம் வரை வருணலோகத்தில் இருப்பார்கள். நந்தவனங்களை ஆலயத்திற்கு அளிப்பவர்கள் ஒரு மன்வந்தர காலம் வாயுலோகத்தில் வாழ்வார்கள். தானியங்களையும் நவரத்தினங்களையும் தானம் கொடுத்தவருக்கு மறுஜென்மத்தில் அறிவாளியாகவும் தீர்க்காயுள் கொண்டவர்களாகவும் விளங்குவார்கள். பயன் கருதாமல் தானம் செய்பவரின் மரணம் உன்னதமாயிருப்பதோடு மீண்டும் பிறவி வாய்ப்பதில்லை. நற்செயலை விரும்பி செய்கிறவர்கள் சூரியலோகத்திற்கு செல்கிறார்கள். தீர்த்த யாத்திரை புரிகின்றவர்களுக்கு சத்தியலோக வாசம் கிடைக்கும். ஒரு கன்னிகையை ஒழுக்கமாக வளர்த்து விவாகம் செய்து கொடுப்பவர்க்கு பதினான்கு இந்திர ஆயுட்காலம் வரை அமராவதியில் சுகித்திருப்பார்கள். பொன் வெள்ளி ஆபரணங்களை தானம் கொடுத்தவருக்கு குபேரலோகத்தில் ஒரு மன்வந்தரம் வாழ்வார்கள். பண உதவி செய்தவர்கள் ஸ்வேத தீபத்தில் நெடுங்காலம் வாழ்வார்கள். நீர்நிலைகளை சீர்திருத்துபவரும் உண்டாக்குபவரும் ஜனலோகத்தில் நீண்ட காலம் வாழ்வார்கள். பயனுள்ள மரங்களை நட்டு பாதுகாப்பவர்கள் தபோலோகத்தை அடைகிறார்கள். புராண நிகழ்ச்சிகளை குறிக்கும் சிற்பங்களையுடைய கோபுரம் கட்டும் செலவினை ஏற்றால் அறுபத்தி நான்கு ஆண்டுகள் பரமபத்திலிருப்பான். தெய்வம் பவனி வரும் வீதிகளை செம்மைப்படுத்துபவன் ஆயிரம் வருடங்கள் இந்திரலோகத்தில் சுகித்திருப்பான். பௌர்ணமியில் டோலோற்சவம் செய்பவர் இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் அடைவார். தாமிர பாத்திரத்தில் எள்ளை தானம் கொடுத்தவருக்கு நற்குலத்தில் உதித்து திடகாத்திரமாக கீர்த்தியோடு பிரகாசிப்பார். சுவையான பழங்களை தானம் கொடுத்தவருக்கு ஒரு கனிக்கு ஒரு ஆண்டு வீதம் கந்தர்வ லோகத்தில் சுகித்திருப்பார். ஒரு சொம்பு நல்ல தண்ணீரை நல்லவர்களுக்கு தானம் கொடுத்தவருக்கு கைலாய வாசம் கிட்டும்.
அருணோதயத்தில் கங்கையில் நீராடுபவர் அறுபதாயிரம் ஆண்டுகள் பரமபதத்தில் இருப்பார். விரதம் நோன்புகளை பக்தியுடன் கடைபிடிப்பவர்கள் பதினான்கு இந்திர ஆயுட்காலம் வரை சொர்க்கபுரியில் வாசம் செய்வார்கள். சுதர்சன ஹோமமும் தன்வந்திரி ஹோமமும் செய்பவர்கள் ஆரோக்கியவானாக சத்துருக்கள் இல்லாதவராக தீர்க்காயுளுடன் வாழ்வார்கள். ஷோடச மகாலட்சுமி பூஜையை முறையோடு செய்பவர்கள் குலம் பதினாறு பேர்களையும் பெற்று பெருமையுடன் விளங்கும். எந்தெந்த சுகத்தை யார் யார் விரும்புகிறார்களோ அவரவர் அதற்குரிய பொருட்களை உயரிய ஒழுக்கமுள்ளவர்களுக்கு தானம் செய்தால் அந்தந்த சுகத்தை அடைவார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.